வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இந்திய மருத்துவம் மற்றும் ஓமியோபதி ஆணையரகம், சென்னை 600106. அறிவிக்கை: எம்டி சித்தா மற்றும் எம்டி யுனானி மருத்துவ பட்ட மேற்படிப்புகள் 2025 2026ஆம் கல்வியாண்டு. 2025 2026ஆம் கல்வியாண்டிற்கான எம்டி சித்தா மற்றும் எம்டி யுனானி மருத்துவ பட்ட மேற்படிப்புகளுக்கான தமிழ்நாட்டில் உள்ள அரசு சித்தா மற்றும் யுனானி மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள அரசு இருக்கைகளுக்கு தகுதியான நபர்களிடமிருந்து இணையவழி விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தகவல் தொகுப்பேட்டினை www.tnhealth.tn.gov.in/www.tnayushselection.org என்ற வலைத்தளங்களில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தகவல் தொகுப்பேட்டினை பதிவிறக்கம் செய்யும் காலம் 18/10/2025 முதல் 22/10/2025 முடிய மாலை 5 மணி வரை. இணையவழி விண்ணப்பம் பதிவு அண்டு சமர்ப்பிக்கும் காலம். அரசின் சிறப்பு ஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பிக்க இணையவழி விண்ணப்பத்துடன் அனைத்து சுய சான்றொப்பமிட்ட சான்றிதழ்களுடன் தபால் அண்ட் கொரியர் சேவை வாயிலாக சமர்ப்பிக்கவோ அல்லது நேரில் சமர்ப்பிக்கவோ கடைசி நாள் 23/10/2025 முடிய மாலை 5 மணி வரை. ஆணையர், இந்திய மருத்துவ மற்றும் ஓமியோபதி துறை, சென்னை 600106. சே மா தோ இ/1237/2025. நண்பர்களே, இது இன்றைய நாளிதழில் வந்த செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளங்களில் விண்ணப்பிப்பதற்குரிய அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன். இந்த செய்தியானது இன்றைய நாளிதழில் வெளியான செய்தியாகும்.